பிறக்க இருக்கும் புதிய ஆண்டு தமிழ் புத்தாண்டு எல்லாருக்குமே நன்மையை தர வேண்டும் அப்படிங்கிறதுனால சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். அந்த நாளில் எப்படி வழிபாடு செய்யணும், அந்த நாளில் தீபம் ஏற்றும் பொழுது அடியில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. தமிழ் வருடத்தின் முதல் நாளான சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நம்ம ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை 12 ராசிகளிலும் நிறைவு செய்துட்டு மீண்டும் முதல் ராசியான மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை துவங்கும் நாளை தான் தமிழ் புத்தாண்டாக நம்ம கொண்டாடுறோம். குரோதி வருடம் நிறைவடைந்து அடுத்ததாக பார்த்தோன்னா விசுவாவசு வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து துவங்க இருக்குது. இந்த அற்புதமான நாளில் தீபம் ஏற்றி வீட்டில் இருக்கிறவங்க அனைவரும் சேர்ந்து வழிபாடு செய்வது, அறுசுவை உணவோடு சேர்ந்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக தீபத்திற்கு அடியில் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளி நாணயம். வெள்ளியிலான நாணயம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா 2 நாணயம் எடுத்து நாம் தீபம் ஏற்றும் அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைத்துவிட்டு சுத்தமான பசும் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வெள்ளி நாணயம் எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 2 5 ரூபாய் நாணயம் விளக்குக்கு அடியில் வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அந்த ஆண்டு முழுவதும் பணம் தினம் தினம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை சித்திரை மாதம் முதல் நாளன்னைக்கு செய்து தீபம் ஏற்றும் பொழுது இந்த வழிபாடை செய்து மகாலட்சுமி தாயாரையும் குல தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டு வருவது மிக மிக சிறப்பு. அதே போல் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தான தர்மம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. காலை 6 மணியிலிருந்து 7:20 வரை வழிபாட்டு நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காலை 9:10 மணி முதல் 10:20 வரை நம்ம வழிபாடு செய்யலாம். இறைவனுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபட்டு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த ஆண்டு சூரிய பகவானின் ஆதிக்கம் பெற்ற ஆண்டு அப்படிங்கிறதுனால சூரிய பகவானுக்குரிய தெய்வமாக இருப்பவர் எம்பெருமான் சிவபெருமான். சூரிய பகவான் செல்வ வளம், செழிப்பு இது எல்லாத்துக்குமே உரிய கிரகம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவபெருமானை வழிபாடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து இறைவனின் முழுமையான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.